வணக்கம். இன்னைக்கு அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் வாழைக்காய் எங்கள் வீட்டு வாழை மரத்தில் வந்து காய் விட்டுருந்தது. அது அப்படியே நல்லா பிஞ்சாக இருக்கும்போதே நம்ம கட் பண்ணி செய்துட்டோம்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், இந்த வாயு சம்மந்தமான பிரச்சனையும் வராது. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் பருப்பு சாம்பார் வந்து இந்த கீரை போடுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். நைட்டு இட்லி தோசைக்கு வச்சிடலாம், இல்லைன்னா அடிக்கிற வெயிலில் நைட்டுக்கு ஒரு சட்னி அரைக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் கத்தாழை கொஞ்சம் கட் பண்ணி தோல் சீவி வச்சுருக்கேன். அதை அப்படியே அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா மோரில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம், ஃபேஸ் பேக் போட்டுக்கலாம். இதுக்காக நான் அப்படியே அதை யூஸ் பண்ணிப்பேன். இந்த வயிறு அடிவயிறு வலி, இந்த யூரின் போகாமல் இந்த வெயிலில் ஒரு மாதிரி கடுக்க ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. இல்லைனா இந்த கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனைலாம் இருக்குன்னா இந்த கத்தாழை மோரில் கலந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இன்றைக்கி பூத்த பூவையும் அப்படியே சாமிக்கு வச்சாச்சு. நாளைக்கு பார்க்கலாம்.